காலை வந்து பற்றி அழுகுதான் தகுதி. இங்கே இதுக்கு மேலே ஒரு தகுதி இருக்கதா தெரியலை. இங்கே இதுக்கு மேலே என்ன தகுதி இருக்குன்னு நீர் நினைக்க நினைக்கிறேன்னு தெரியல. இதுதான் தகுதி. இங்கே அடிபணிவு சரணாகதி அதான் சொல்லுவாங்க. நீர் அடிபணிவு சரணாகதி தான் அழுகை தான், கண்ணீர் தான். கண்ணீரால் அக அகத்திய பெருமான் அபிஷேகம் பண்ணிட்டீர், உங்களை குழந்தைன்னு சொல்லிட்டார் அகத்திய பெருமான். அதனால் அதுதான் தகுதி. இங்கே இந்த சபையை ஏற்கனவே சொல்லுவாங்க, இங்கே சரணாகதி ஒன்று தான் இங்கே கொடுக்கக்கூடிய தட்சணை. நீங்கள் இங்கே வந்து இங்கே வந்து வரக்கூட வேண்டாம்னு நாங்கள் சொல்லுதோம். வர முடிஞ்சவங்க வாங்க, வர முடியாதவங்க தூர தேசத்தில் இருக்கிறவங்க, ஆழி தாண்டி இருக்கக்கூடியவங்க, இகலோகத்தில் இந்த பொருள் இல்லாதவங்க, இங்கே வர்றதுக்கு வசதி இல்லாதவங்க, வசதி இல்லாத தாய்மார்கள், தங்கைமார்கள் எல்லாருமே அவங்க வீட்டில் கணவன் விடாதவங்க, இடர்களுக்குள்ள உள்ளவங்க, கஷ்டத்தில் உள்ளவங்க, வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலைகளில் உள்ளவங்கெல்லாம் இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியாச்சு. என்ன சித்தர்கள் தேவர்கள் எல்லாரும் வந்து கோமாதா பூஜையை பார்க்க சொல்கிறாங்க. அதுக்கும் கூட வர முடியாதவங்களுக்கு ஒரு வழிவகை செஞ்சு வச்சுருக்கேங்க சபை. அதனால் யாருமே இங்கே வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கூடையே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே சரணாகதி, அங்கிருந்தே சபைக்கு தொண்டு பண்ணலாம். சபையோட ஆற்றலை நாலு பேருக்கு சொன்னேன்னா உங்களோட கைங்கரியம் முடிஞ்சது. நாலு பேருக்கு சபையை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கையில இங்கே இருந்த ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் பகிரப்படுதுன்னு அகத்திய பெருமான் சொல்லுவார். நீங்கள் ஆதாள பாதாளத்தில் ஈரேழு பதினாலு லோகங்களையும் இருபத்தி ஒம்பாயிரம் ஆயிரம் கோடி லோகங்களுக்கு சென்று வருதுன்னு சொல்கிறாங்க திருமுருகனோட ஆற்றல். அப்படிங்கிற நீங்கள் எந்த முன்னாடியே சொன்னாங்க, சந்து ஒந்து பட்டி தொட்டி எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அங்கிருந்து சபையை நினச்சா அக்கணமே சபையோட அனுகிரகம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க ஏற்கனவே நூல்கள் வாயிலாக சித்த பெருமக்கள், அகத்திய பெருமான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதையே மீண்டும் ஒழிச்சு நீங்கள் கூடயே இருக்கணும், சித்தனோட தொண்டு பண்ணணும், சிவசபைக்கு எப்பவும் வேலை பார்க்கணும்னு அவசியம் கூட இல்லை. முடிஞ்சவங்க செய்யலாம், முடியாதவங்க எங்கே இருந்தாலும் சரி சபையோட பெருமையை பேசினாலே போதும். அவங்க அவங்க இன்னைக்கு ஒரு பத்து பேரை இவங்க நியமிச்சு விட்டாங்கன்னா பத்து நூறாகி நூறு ஆயிரம் ஆகி ஆயிரம் லட்சமாகி லட்சம் கோடி ஆயிரம் அவங்க ஜென்மத்துக்குள்ள. அந்த புண்ணியங்கள் ஃபுல்லாக சிவசபையில் வந்து விழும்போது அதிலிருந்து உங்களுக்கு பகிரப்படுகிறது புண்ணியம். அது நிதர்சனமான உண்மை. அந்த அந்த புண்ணியத்தான் இப்போ நாங்கள் மாதிரி இருக்கிற சீடர்கள்லாம் வாங்கிட்டு வரோம். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே இயல்பில். அதில் உங்கள் பாவ வினைகள்லாம் வேற இருக்கப்பட்டு அற்புதமான உங்கள் எதிர்நிலைகள் தெரியாமல் முன் ஜென்மங்களில் செஞ்சது, கோவப்பட்டது, பொறாமப்பட்டது, ஆசைப்பட்டது, தவறாக செஞ்சது, பஞ்ச இந்திரியங்களுக்கு உட்பட்டு செஞ்சது, எல்லா நிலைகளும் பாவங்களாக வந்து அந்த பாவங்கள் தடைகளாக இருந்து தடைகள் முன்னேற்ற தடைகளாகி அது ஐஸ்வர்ய தடைகளாகி அது ஞானத்தை வாங்க முடியாமல் நல் சித்தி நிலைகள் பெற முடியாமல் அந்த நிலைகள் இருக்கும்போது இந்த இந்த நல் வினை இங்கே இங்கே இருக்கக்கூடிய புண்ணியம், நீங்கள் செஞ்ச புண்ணியத்தை வச்சே உங்கள் வினைகளை அழிக்கக்கூடிய நிலைகள் தொடர்ந்து உங்களை. அதுக்கு முன்னாடி இங்கே இன்னொரு சூட்சமம் சொல்லுதாங்க. முதல்ல வினையை அழிச்சிடுதாங்க. அழிச்சிட்டு உங்களை பய தள்ளி வச்சிருந்தார் அகத்திய பெருமான். சூட்சமத்தில் நீங்கள் செஞ்ச பாப சாபங்களையெல்லாம் தள்ளி வச்சுட்டு உங்கள் புண்ணியத்தை கூட்டிட்ட பிறகு அந்த பாவம் உங்களோட பக்கத்தில் வர முடிய மாட்டேங்கு. அதான் இங்கே அதோட புண்ணியம் கூடிடுது. அப்போ பாவம் எங்கே ஏறும்? ஏறாது. அது அப்படியே நீர்த்து போயிடும். இந்த புண்ணியம் அதை மலை போல கூடிடுது. அதைத்தான் சிவசபை சூட்சமத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கேன். அதை உங்கள்கிட்ட சொல்லி எல்லாம் இங்கே வந்து வசதியானவங்க, உயரமானவங்க, சிவப்பானவங்க, அழகானவங்க, துட்டு வச்சிருக்கிறவங்க, கார் வச்சிருக்கிறவங்க, பங்களா வச்சிருக்கிறவங்க, இடம் வச்சிருக்கிறவங்க, நஞ்சை வச்சிருக்கிறவங்க, புஞ்சை வச்சிருக்கிறவங்க, கம்பெனி வச்சிருக்கிறவங்க பாகுபாடு இங்கே கிடையாது. முதல்ல சொல்லிக்கிட்டே இருக்கோம். இங்கே வந்து பிச்சைக்காரனுக்கும் ஒரே மரியாதை, கோடீஸ்வரனுக்கும் ஒரே மரியாதை, அதே மாதிரி ஆற்றல் உள்ளவன் ஆற்றல் இல்லாதவன் எல்லாவனுக்கும் ஒரே மரியாதை. முதல்ல வந்தவன், நடுவில் வந்தவன், கடைசியில் வந்தவன் பாகுபாடு இல்லை அப்படின்னு இப்போ கூட அகத்திய பெருமான் நேற்று கூட சொன்னாங்க. எப்போ வந்தவன்னாலும் சரி அவங்க தகுதிகள் வந்து சரணாகதி, அதை தான் பார்க்கு இந்த சீடர்கள். ஏன்னா எத்தனையோ நிலைகளை பார்த்து அமர்ந்த சித்தர்களும் தேவர்களும் பதினோராயிரம் யுகமாக இருந்த அற்புதமான கோடான கோடி யுகமாக அகத்திய பெருமானுக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. அதனால் இங்கே இறைவன் ஒருத்தன் தான் உயர்ந்தவன், மற்ற எல்லாருமே அடிபணிவு சரணாகதி ஆகையில் அந்த இறையே சரணடையுது அப்படிங்கிறத இதுக்கு மேலே எங்கே சொல்ல முடியும்? அதனால் இங்கே தகுதின்னா சரணடைகிறது தான். வேற ஒரே வார்த்தையில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது நீ சரண அடையுது இங்கே பிரபஞ்சத்துக்கு செய்யணும், அவ்வளோதான். பிரபஞ்சத்துக்கு செய்யணும். பிரபஞ்சத்தை செய்யக்கூடிய சபையை நீங்கள் பறைசாற்றுங்க போதும், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். விளம்பரப்படுத்தான் விளம்பரப்படுத்தான்னு போலி சபைகள்லாம் விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கிற நல்ல சபையை நம்ம வர நல்லவங்க வந்து உட்கார்ந்துருக்கிற சபையை, நமக்கு இறைவன் உட்கார்ந்துருக்கிற சபையை, புண்ணியம் செய்யக்கூடிய சபையை நம்ம விளம்பரப்படுத்துறதுக்கு என்ன செய்ய போகிறோம்? அங்கே பார்க்கைகள்ல சாதனங்களில் எனக்கு அது வந்துடுச்சு இது வந்துடுச்சு அப்படி இப்படின்னு பொய் சொல்லி வளர்க்கக்கூடிய நிலைகள்லாம் உருவாக்கிட்டு இருக்கு சாதனங்களை. நம்ம உண்மையை உரைக்க உலகறிய செய்வோம். அதான் இறைபணி, சிவப்பணி, சித்தப்பணி, அகத்திய பணி அப்படின்னு மீண்டும் மீண்டும் காலையில் சொன்னதை எப்பவும் திருப்பியும் சொல்லி, அதுதான் சபையோட பரவுதல் நிலை தான் உன்னதமான நிலை. அதுதான் பிரபஞ்சத்தை அந்த கலியுகத்தை மாற்றக்கூடிய நிலை அப்படிங்கிறத சொல்லி உங்களை நீங்கள் உணர்ந்த மாதிரி உலகத்தில் இருக்கவங்க எல்லாரையும் உணர செய்யணும். நம்ம நீங்கள் சரணாகதியோடு நிற்கிற மாதிரி நீங்கள் பற்ற அனுகிரகத்தை எல்லாரும் வாங்க செய்யணும். யாம் என்ன அது ஒரு சொல்லு இருக்குங்களா, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி அந்த உயர்வான வார்த்தைகள் உலகம் ஃபுல்லாக பரவி நிற்கட்டும். அன்பு ஆட்சி நி ஆட்சி செய்யட்டும். இந்த ச
அது யார் போல்? அது யாரை போல்?
யாம் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும், என் நிலை அழிந்தாலும் சரி என்று உரைத்தவன் எவன்? உலகோர்க்கு நாமத்தை வழங்கியவன் எவன்?
யாரு யாருன்னு கேட்க அகத்திய பெருமான் எனக்கும் தெரியல. ஆஹ் வாழைச்சு தெரியல. உண்மையில சொன்னது யாரு அப்படின்னு கேட்காங்க.
வரிக்கு சொந்தக்காரன் அவன். இவ்வரியை முழுமையாக நிறைவேற்றியவன் எவன்?
யாரு வந்து அகத்திய பெருமானுக்கு தெரியும்.
திருக்கோஷ்டியூர் கோபுரத்தின் மேலிருந்து அற்புதமாக உலகோர்க்கு உரைத்தவன்.
ஆ ஆ
ஓம் நமோ நாராயணாய நமக என்னும் வார்த்தையை நீர் உலகோர்க்கு உரைத்தால் சிரசு வெடித்துவிடும் என்று அவன் ஆசான் உரைத்த பொழுது அற்புதமாக உரைத்தான். எம் சிரசு உடைந்தாலும் பரவாயில்லை, வையகம் வாழ்வு பெற வேண்டும், நல்முறையில் வாழ வேண்டும், மாந்தர்கள் அனைவரும் இந்நாமத்தை கூறி சுபிட்சமடைய வேண்டும் என்று ஓம் நமோ நாராயணாய நமக என்னும் நாமத்தினை உலகோர்க்கு பறைசாற்றிய ராமானுஜன் தான் அதன் அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுத்தான் என்று அகத்தியன் குறிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுபோல சிவமகா வாலைச்சித்தன் திருவடிகள் போற்றி என்ற நாமத்தோடு அகதீசாய நமக என்னும் நாமத்தினை தாரக மந்திரமாய் தாங்கி இருக்கும் சபையிலிருந்து இந்நாமத்தினை என் நாமத்தினை உரைக்கின்ற பொழுது அற்புதமாய் சுபிட்சம் நிறைவேறும் என்ற அந்நிலையோடு பயணப்படும் ஒவ்வொருவனும் அழைப்பு சாதனத்திலிருந்து ஒரு முறை ஒருவனுக்கு அதனை வழங்குகின்ற பொழுது அவன் சிவமகா வாலை சித்த சபையில் ஒரு படி எடுத்து வைக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இந்நிலை இவன் உரைத்த நிலை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அந்நிலையே உயர் மகா அறப்பணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கசடுகளும் சாக்கடை நிலைகளும் நிறைந்த அச்சாதனத்திற்குள்ளிருந்து அத்தி பூத்தாற்போல் ஒரு தாமரை மலர்ந்தாற்போல் உள்ளிருந்து வழுகின்ற அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அத்தகைய பேழையிலிருந்து எழுகின்ற பேராற்றல் கொண்ட உரைநடையை தாங்கி இருக்கும் அத்தகைய நிலையை ஒருவன் தன் கரத்தால் அதை தொட்டு தன் செவிமடுக்க கேட்டு ஒருவனுக்கு அதை வழங்குகின்ற பொழுது ஆற்றல் என்பது அச்சாதனத்தை சுத்தப்படுத்துவதோடு மட்டுமல்ல, அவனை அவன் சுத்தப்படுத்தி கலியுகத்தை மாற்றுகின்ற சுத்தப்படுத்தும் நிகழ்வில் அவன் கலந்து கொள்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுவே இறை மகா பெரும் சேவை இச்சபைக்கென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனையே யாம் ஒரு காலங்களில் இருந்து பறைசாற்றி வருகின்றோம். மன்னர்களின் மூலமாக, அறிஞர்களின் மூலமாக, எழுத்தாளர்களின் மூலமாக, கவிஞர்களின் மூலமாக.
சான்றோர் ஆன்றோர்களின் மூலமாக அவரவர்கள் எழுதிய உரைநடை தமிழ் இலக்கிய இலக்கணங்களுக்குள் இருக்கின்ற வார்த்தைகள் வார்த்தைகளாக மட்டுமே இருக்கின்றன. வார்த்தைகளை கேட்கின்றவர்கள் அதனை உள்ளுக்குள் தாரை வார்த்து அவர் அவர்களுக்குள் உள்ளுக்குள் கிரகித்து வளம் வராத சூழலில்தான் அகத்தியம் கைலாயத்தை இடமாற்றி வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணியையே அகத்தியம் ஆற்றிக் கொண்டிருக்கணும். அகத்தியனோடு பணி செய்ய விருப்பம் இல்லாமலாயிருக்கும். இது சிவப்பணி, அகத்திய பணி, அறப்பணி, கலியுக மாற்ற நிகழ்வு பணிக்கு அனைவரையும் அறைகூவல் விடுத்து சித்தன் அழைத்த அவ் அழைப்பினை அகத்தியனும் ஏற்று அமர்ந்திருக்கின்றோம். சிவனிவர்
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஏன்னா இப்போ வந்து இங்கே சொ இறை சேவை, அதனால் இப்போ வந்து அதனால் நம்ம வெக்கம் இல்லாமல் சொல்லுதோம். ஒன்றுமே இல்லாதவங்க, உபத்திரம் பிடிச்சவங்க, ஒரு கொள்கையும் இல்லாதவங்க, ஒரு ஒரு சாத்திர சம்பிரதாயங்கள் இல்லாதவங்க, எந்த நெறிமுறை நேர்மை இல்லாதவங்க, இகலோகத்தில் அவங்க வாழணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இருக்க நாட்டிலெல்லாம் பேங்கில் போய் போடணும்னு அவங்க பண்ணுத கூத்து கும்மாளம் சாப்பாட்டுக்கு செஞ்சிட்டாலும் கூட அது அதை கூட மன்னிக்க முடியாது. சாப்பாட்டுக்கு கூட குற்றங்கள் பண்ணக்கூடாது, அடுத்தவனோட கண்ணீருக்கு இரையாகக்கூடாது. அப்படியெல்லாம் வச்சு விளம்பரம் பண்ணுதாங்க. அதுக்கும் துணை நிற்கு விளம்பர சாதனங்கள், அதுக்கும் பெரிய பெரிய நடி நடிகைகள்லாம் நடிகர்கள்லாம் வந்து உறுதுணை புரியுறாங்க. பெரிய பெரிய இந்த ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு போலி நகை கடை கூட பிரபல்யமானவங்கெல்லாம் விளம்பரம் பண்ணி அது அது எவ்வளோ கண்ணீரில் கொண்டு விட்டதுன்னு. அப்படி விளம்பரம் நம்ம யாரையும் பண்ண சொல்லலை. நம்ம நீ வந்து சாக்கடைக்குள்ளே இருக்க கடை நிலைக்குள்ளே இருந்து, கீழ் நிலைக்குள்ளே இருந்து மேல் நிலைக்கு வா, இறைநிலை அடையா. ஒருத்தனை ஒருத்தனை திருத்தியில அது ஓராயிரம் பேர் திருந்துதாங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தனை நம்ம பக்குவப்படுத்தியில அதை தான் சித்தசபை பார்த்துக்கிட்டு இருக்கு, அகத்திய பெருமான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தனை இங்கிருந்து ஒரு ஆளை இங்கிருந்து உயர்வான சீடர்கள் வெளியே போகும்போது அவன் பின்னாடியே பூரா விதையை தூவிட்டே போகிறாங்க. ஸ்ப்ரெட்டிங் ஆகுது, அதாவது பரவுது. விவேகானந்தர் சொன்னார்ல, ஒரு நூறு பேரை கேட்டாங்க. இங்கே அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை அதில் ஒரு ஆளாக நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்ல வருது.
இவன் உரைத்தவாறு ஒருவனை திருத்தினால் யுகம் மாறும். அவ்வாறு ஒருவனை திருத்தி அவன் மூலமாக திருத்துகின்ற அற்புதமான பணிகளை ஏற்றிருக்கும் சபைதனில் அகத்தியன் அகத்தியன் தத்தெடுத்து, அகத்தியன் வார்த்தெடுத்து, அகத்தியன் பெயர்த்தெடுத்து, சிவத்தின் அனுமதியின் பால் அற்புதமாய் ஒருவனை தேர்ந்தெடுத்து அமர்ந்த சபை இச்சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வொருவன் மூலமாக பறைசாற்றுகின்ற யுகமாற்ற நிகழ்வு பணி இன்று எத்துணை பேரின் சிந்தைக்குள் சென்று கொண்டிருக்கின்றது.
அத்துணை பேரும் இச்சாதனத்தை காண்கின்ற பொழுது இவன் உரையையும் அகத்தியன் உரையையும் அகத்தியன் என்று உணராமல் கேட்கின்ற உரை அது. முதலில் இருவர் அமர்ந்து உரையாடுகின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆனால் உள்ளுக்குள் செல்ல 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 அதனை தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது உண்மையை உரைக்கின்றார்கள். உண்மையை உண்மையாய் உரைக்கின்றார்கள். அவனவன் மெய்க்குள் இருக்கும் உண்மையை உரைக்கின்றார்கள். இது நிச்சயமாய் ஒரு ஆற்றல் பெற்ற தலமாகத்தான் இருக்கும், ஆற்றல் உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள் இவர்கள் இருவரும் என்று நினைக்கின்ற அத்தகைய நிகழ்வே ஒரு யுகமாற்ற நிகழ்வின் முதல் படி என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அதனை நினைந்து இன்று என்ன அனுப்பியிருக்கின்றார்கள், இந்த வாரம் என்ன அனுப்பியிருக்கின்றார்கள் என்று தேடுகின்ற நிலை இருக்கின்றதே, அது யுகமாற்ற நிகழ்வின் இரண்டாவது படி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அதனை தொடர்ச்சியாக காண்கின்ற பொழுது ஏற்றுக்கொண்டு இதுபோல் வந்து அமர்கின்ற அற்புதமான சூழ்நிலை வரும் காலங்களில் விரைந்தோடி வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நிகழ்கின்ற முதல் நபரை அகத்தியன் தேர்ந்தெடுத்து அவன் மூலமாக யுகமாற்ற நிகழ்வு பணிதனை நடத்துகின்ற இவன் போல் ஒவ்வொருவனும் மாறுகின்ற பொழுது அவன் பின்னால் எத்துணை நபர்கள் எத்துணை மாந்தர்கள் பின் தொடர்வார்கள். அதனையே அகத்தியன் பணி, சிவப்பணி, சித்தப்பணி, இறைபணி, சபை பணி என்று உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இங்கிருந்து எப்படி செய்தா செய்ய போகிறோங்கிறத அகத்திய பெருமான் சொல்லிட்டாரு. அப்படித்தான் செய்ய போகுது. அதுக்குள்ள இன்னும் சூட்சமாக ரொம்ப இருக்குது. விதைக்கப்பட்டாச்சு, அது பரவிருச்சு. நாற்றுக்கள் அங்கங்கே சூட்சமத்தில் நடப்பட்டாச்சு, அதுலேயும் விதைகள் உருவாயிருச்சு, அதில் கனிகள் காய்கள் எங்கேயும் பரவத்தான் போகுது, உயர் மாற்றம் நிகழத்தான் போகுது.
அதற்கு உறுதுணையாக பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அத்துணை இறை உண்மை ஆன்மாக்கள் எல்லாம் வந்து இங்கு தஞ்சமடைந்திருக்கின்றன. அவரவர்களை வழிநடத்துவதற்கு அவரவர்கள் அமர்ந்திருந்த தலங்களில் இருந்த புண்ணிய ஆன்மாக்கள் எல்லாம் இங்கு வந்து தவம் ஏற்றுகின்றன. எதற்காக? அத்துணை சபைகளிலும் இருக்கக்கூடிய சீடர்கள் உண்மையை உணர்கின்ற உண்மையை உணர்கின்ற அத்தகைய நிலைகள் வருகின்ற பொழுது அவர்கள் வந்து அமர்கின்ற தலம் இத்தலமாகத்தான் அமையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் குவியன் கூறின போ இவன் கூறினார் போல் அதனை தள்ளிக்கொண்டு செல்கின்ற பொழுது இரண்டு பேர் அமர்ந்திருக்கின்றார்கள். என்ன கூறுகின்றார்கள் என்று பார்ப்போம். இருவர் அமர்ந்திருக்கின்றார்கள். ஒருவன் தான் எப்பயும் எப்பொழுதும் உளறிக் கொண்டிருப்பான். இங்கு இருவன் அமர்ந்திருக்கின்றான். ஆ, இவன் யார் அவன் யார் என்று பார்க்கின்ற பொழுது குரலோசையை
இவரும் அப்படிதான் செஞ்சிருக்காரு. நீர் எந்திரிச்சுக்கு வரும்.
குரலோசையை குரலோசையை கேட்டார்கள். குரலோசையை கேட்டார்கள். அது மானிட குரல் அல்ல என்று உணர்ந்தார்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
அது மானிடர்களின் குரல் அல்ல, நிச்சயமாக இறையின் உரை உரையாடல் என்று தன் செவிக்கு எட்டிய அக்கணம் சபை நாடி வந்து அமர்ந்தார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் பெற்ற உரைகளை இறை மட்டும்தான் உரையாட முடியும். ஆகவே அவ்வாற்றல் பெற்ற உரையாடல்களை ஒரு இறை புண்ணிய தொடர்பு உள்ளவனால் மட்டுமே அதனை கிரகிக்க முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொருவரும் தன் பூர்வ ஜென்ம காலங்களில், அது எத்துணை ஜென்மத்திற்கு முன்பாகவும் இச்சபையோடு தொடர்புள்ளவர்களே என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தொடர்பின் மூலமாக சபை நாடி வந்து அமர்ந்து விடுவார்கள். அதன் பின்பு அவனுக்குள் இருக்கும் படிப்படியான படிப்படியான சரணாகதி நிலை உயர உயர இகலோக நிலையிலிருந்து சற்று மெல்ல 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 வெளிவருகின்ற பொழுது, வெளிவருகின்றது என்றால் சூட்சமமாக, இயல்பில் அல்ல. அனைவரும் திருமணம் செய்து கொள்ளலாம். அனைவரும் மனைவி மக்கள் பேரன் பிள்ளைகளோடு சொந்த பந்தங்களோடு அழகாக வளம் வரலாம். இச்சபை பொறுத்தவரை அற்புதமாக இல்லற சுகம் கண்டு இகத்தில் பரசுகத்தை காண வைக்கின்ற சபை இச்சபை மட்டுமே என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்கு மட்டுமே தகுதி உண்டு துறவரம் மேற்கொள்ள. துறவரம் எனில் காடு வனாந்திரம் சென்று அமர வேண்டிய அவசியம் இல்லை. சபையில் வந்து அமர்ந்தால் அது துறவரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மனைவி மக்கள் பேரன் பிள்ளைகளோடு சொந்த சகாக்களோடு வந்து அமர்வது ஒரு பெரிய துறவரம் இச்சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஆமாம் ஆமாம். ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையையே இச்சிவசபை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது. அந்த பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக வந்து கண்டு அமர்ந்த உயர் சீடர்களை பெற்ற சபை இச்சபை. இச்சபை இச்சேனைகளை வைத்து நிச்சயமாக யுகமாற்ற நிகழ்வு நிகழ்த்தத்தான் போகின்றது என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.